இருக்குதுல்ல, இது முன்ன வந்தது யாரு?
யாரு?
யார் என்ன கேள்வி?
ஏய்
இரு, இரு, ஒன்னு ஒண்ணு எங்க
பங்கு பாகம்
எடுக்காது.
முன்ன வந்தவள் யாரு?
கற்பகம்.
அம்மா கற்பகம்.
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 அவருக்கு மேல் பங்கு தேர் வேண்டும். மேல் பங்குன்னா என்னுடைய தலை, என்னுடைய முகம்.
ஆ
ஏன்னு என்று கேட்டால் அவள் எதுக்காக ஆசைப்படுகின்றார்?
ஆ
கடவுளோட ஆசை பேச வேண்டும், கொஞ்ச வேண்டும், முத்த உழைக்க வேண்டும், சல்லாமா இருக்க வேண்டும்.
ம் ம் உம்மா
அப்படி என்பதற்காக மூத்தவள் வந்தவள் கேட்கின்றார்.
வாய் முத்திரப்பா.
டேய், அந்த மேல் முகத்தை வச்சு
ஓ
இது நெடுக்கு போந்த ஆளுக்கு பாதி குத்து சொல்றேன்.
நாடா சாதிக்க போறா பொண்ணு.
இருமா, உனக்கும் பொதுவா அந்த அம்மாவுக்கும் பொதுவா பாகத்தை நான் பிரிச்சிடுறேன்.
எப்படி அப்பா?
தம்னு நீ கம்னு இருமா.
நெடுக்கு போந்த ஆளுக்கு பாதி குத்து தலை.
மா எடுக்க போந்துடுறேன். எடுக்க போந்துட்டா பேர் பேர் நீ எடுத்துக்கா, பேர் பேர் வாய் தரக தம்னு பேர் பேர் நீ எடுத்துக்கா,
ஐயோ டேய் வேண்டாம் வேண்டாம்டா.
என்னத்துக்கு பிரச்சனை?
பேர் பேர் இந்த அம்மா எடுத்துக்கா.
ஆள்தான்.
கேட்கறது கைக்கு மாதிரி காக்காய் போட்டுறோமா?
டேய், அது காக்காய்க்கு போடாதடா, பத்திரமா என் கொடு, நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
ஏமா ஆ பத்திரமா வச்சிருக்கியா?
ஆமா,
டேய் ஏண்டா அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து முறையோடு வந்தவன் நானு, எனக்கு மேல் பாகம் தாண்டா வேணும்.
பத்திரமா ஆ மேல் பார்க்கணுமா?
ஆமா.
அம்மா இதுக்கு மேல விடக்கூடாது.
எதையும் பேசக்கூடாது. இதாங்க வா,
இறங்கு கோதால இறங்கு, நான் பாத்துக்கிறேன்.
கையெடு.
முந்தி வந்தவள் மோகங்களை தீர்த்தவள் மூத்த மனைவி அல்லவா?
ஆ நீ வாய் திறக்காத, வாய் திறந்தா வாயில விட்டுருவேன்.
டேய்,
கம்முனு உட்காரு, கம்முனு உட்காரு.
வாங்க.
எடுக்க ஐயா,
வேடிக்கை மட்டும் பாரு.
கம்முனு உட்காரு. வாய் திறந்துன்னு வச்சுக்க வாயில விட்டுருவேன், மாத்தி விட்டுருவேன்.
டேய்
கம்முனு மா, நீ சொல்லுவியா நானே சொல்லிட்டுமா?
என்னப்பா
நீ சொல்லுவியா நானே சொல்லிட்டுமா?
என்னது நீ சேருறியா? வாடா.
உடம்பு ஓ
டேய், ஏமாந்தோம்ல இங்க வந்து சரி விடுதில்ல.
ஆ ஐயா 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 உடம்ப உடம்புமா உடம்பு.
ஏம்மா ஏம்மா இந்த ஊர்ல ஏம்மா இந்த ஊர்ல நடு நடத்துக்கு ஆள் இல்லையாம்மா?
டேய், அவன் எப்படியா அதுக்கு தகுந்த மாதிரி போறான் பாரு.
காலைல காட்டி போன ஒரு ரெண்டு ஏக்கரை நட்டு வந்துருவேன்.
என்னப்பா நடு இந்த ஊர்ல யார் நடு நட ஆள் இல்ல.
நடுவு ஏம்மா தலைவர் வீட்டுல நடு ஆள் இல்லையா?
ஏய், இங்க வா, இங்க வா,
ஏண்டா அடிபட்டு சாவுடே, ஓடி போடுறா டே.
நியாயமாட வாடாண்டா.
அம்மா அடிக்காரம்மா, இவன் யார் தெரியுமா? இவன் நம்ம என் மாமா மச்சான், என் அண்ணன் தம்பி, என் சகலபாடி, என் சித்தாத்தா புள்ள, என் பெரியாத்தா புள்ள.
யாரு அப்படியா?
ஆ நான் ஓரங்கத்தி அம்மா, இவன் முறை உனக்கு தெரியாதா?
ஆட சனி பண்ண ஏய், சரி, வாய மூடு. எல்லாம் ஒண்ணுதான்.
என் தங்கச்சி இவனுக்கு கொடுத்துக்கிறேன்னா இவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
வச்சுங்கிறாம்மா வச்சுங்கிறான், ஒரு வருஷமா வச்சுங்கிறான்.
சத்தியமாம்மா, என் தங்கச்சி இவனுக்கு கொடுத்துக்கிறேன், இவன் மொண்டாட்டி நான் வச்சுக்கணுமா?
என்ன வச்சுருக்கிற தெரியாது.
தெரியாதா உனக்கு? நீ ஒரு குடிக்கார முன்னா கம்நாட்டி, நீ ஒரு குடிக்கார
அவன் எங்க வர அங்கெல்லாம் பண்ணிருப்பான் போடிக்கிறான்.
நானு எப்பையா
கம்நாட்டிமா தெரியாது. என் தங்கச்சி இவனுக்கு கொடுத்துட்டான், குடிச்சு விட்டு என் தங்கச்சி போட்டுக்கின்னு போட்டுக்கின்னு அடிக்கிறாம்மா.
நான் அடிக்காம யாரும் அடிப்பாங்க?
ஏய், வாய மூடு.
நான் சண்டை போடுறேம்மா, சண்டை போட்டு அடிச்சு தேய்ச்சி விட்டாம்மா.
டேய், அவளை பத்தி எப்படி தெரியுமா?
ஏய் விடாத.
சொல்லு சொல்லு சொல்லு.
இவன் செல்ல செல்ல கேட்டா
ஏம்மா நீ யாரு கட்டு?
இது சக்காலத்துக்கு சாவி இல்லாத கூட்டம்.
டேய், அவ கதையை அவ சொல்லிட்டா, என் கதையை நான் சொல்லட்டுமா?
நீ சொல்லுமா, கதை சொல்லு, கதை சொல்லு.
வித்தார கள்ளி விறகொடிக்க போனாளா, வித்தார கள்ளி விறகொடிக்க போனாளா, இந்த சக்காலத்துக்கு கொத்தாய முள்ளு கோத்தோட பொத்துக்கிச்சான்.
அம்மா, நீ எப்படி தெரியுமா கதை?
என்னடா எப்படி?
இதுக்கு வேப்பலையா வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா பையா போவான் செட்டி உன் வயிற்றுக்கு வந்தது குட்டி.
டேய், இவ்வளவு பத்தி எப்படி தெரியுமா? தஞ்சு தாப்பாளா தானே போட அப்படி தேய்ப்பாள்.
ஏம்மா, நீ எப்படி தெரியுமா கதை? காக்கா கரஞ்சான் கார் புர்ச்சான்.
டேய், சீ தீட்டுறாங்களா இந்த தெருவுல? சீருங்க மாட்டு தலைக்கு போங்களா அந்த தெருவுல?
டேய் சொல்லுடா சொல்லுடா.
ஏம்மா, நீ எப்படி தெரியுமா கதை? இவன் ஆக்கு வாழான் சோத்த, இவன் காக்கு வாழான் சோத்த.
டேய், இவ்வளவு பத்தி எப்படி தெரியுமா? ஊரெல்லாம் போகாம உருளை கிழங்கு சொல்லி ஐயமா கண்ணை கிழங்கு.
ஏம்மா, நீ சொல்லு, கதை சொல்லு, கதை சொல்லு. ஆ சொல்லு, கதை சொல்லு.
டேய், இவ கதை எப்படி தெரியுமா? பக்கத்து வீட்டு பங்கஜம் பால் கறக்க போனாளா, பால் செதறி தொட மேல விழுந்து ஐயோ அம்மானு கத்தனாலாமே. அந்த மாரி கதை இந்த என் சிறுக்கி சக்காலத்தி கதை.
டேய், என்னடா எப்படி?
ஏம்மா, நீ எப்படி தெரியுமா கதை? பார்க்காத பார்த்துச்சான் பச்சை கலக்கா, ராத்திரி எழுந்துச்சான் வேச்சு கலக்கா.
டேய், இவ்வளவு பத்தி எப்படி தெரியுமா? ஆடியா மாப்பிள்ளை உனக்கு வேப்பில அடிக்கும். ஆடியா மாப்பிள்ளை உனக்கு வேப்பில அடிக்கும். அது கோடுபாடு சட்டம் உட்காந்து உக்காந்துக்கிற மாமா, அவங்க மூணு பேரும் உலக்கு உனக்கு திருப்பி அடிக்கும்.
கதை இவன் வேலூர் கேசா, இவன் வேலூர் கேசா, இவளை வச்சுங்கிறான இவன் ஒரு லூசா. ஏம்மா, இனி எப்படி தெரியுமா கதை?
எப்படிடா சொல்றா சொல்றா.
ஏர்ல எசலா, ஓ
டேய் அறிவு, ஜோரா சொல்லு.
ஏர்ல எசலா உன் கூ.
டேய், அடப்பா, என்ன சொல்லி போடுறான். குடும்பம் குடும்பம் வேற என்ன சொல்லி
டேய்
ஏம்மா, இந்த கதை இருக்குதா?
டேய், இவ்வளவு சும்மா விடலாமா?
ஆ விடாத.
சும்மாவே விடக்கூடாது.
லே லேசில விடக்கூடாது, லேசில விடக்கூடாது.
அடி வெத்தலையில் மைத்தடவி மன்னவனை மைக்க வந்த தாசி.
அங்க உக்காந்தாங்கள உக்காந்தாங்கள
அடி வெத்தலையில் மைத்தடவி மன்னவனை மைக்க வந்த தாசியே, பொல்லாத வேசியே, என்ன நீ பெருமை பேசுற? என் சக்காலத்தி ஏதேதோ பெருமை பேசுற.
யார் பாருங்கப்பா.
அடி வெத்தலையில் மைத்தடவி மன்னவனை மைக்க வந்த தாசியே, பொல்லாத வேசியே, என்ன நீ பெருமை பேசுற?
ஏச காலத்தி ஏதேத பெருமை பேசுற.
ஏய், என்னடி சொன்ன? காவனூர் ஏறி இங்க தள்ளு கொட்டிடுச்சான், நந்துக்கு போய் ஏறி இங்க பால கொட்டிடுச்சான். அடி அந்த காலத்தி, அடி அந்த காலத்தி, அந்த திருவோணமானம் கோப்பிடுங்க.
யாரடி சொன்னா? நீயா சொன்னா?
போடு போடு.
அவருக்கு டேய்
ஏய், பூவாட காரி அடி பூஜை போட்டு கும்பிட்டுக்கோ.
ஆ ஓஹோ ஆஹா ஓஹோ
பூவாட காரி அடி பூஜை போட்டு கும்பிட்டுக்கோ. வெத்தலை கட்டணமா மாவிளக்கு ஏத்தனமா,
மஞ்சள் சிலை கட்டணுமா, மாவிளைக்கு போடணுமா?
வெத்தலை கட்டணமா மாவிளக்கு ஏத்தனமா, ஊராரு எல்லாம்
ஆப்பு ஆப்பு ஆப்பு. என்ன உனக்கு இந்த நேரம் ஆகுதப்பா?
ஏய், என்ன பண்ண
என்ன இந்த கத்து அடிக்குதா? இல்ல, நீ ஊதுன உன் காத்தெல்லாம் வெளியே போயிடுச்சு. அதனால பின்னாடி என் காத்து உனக்கு உதவி செஞ்சுது. பின்னாடி நான் கேஸ் ஏத்தணுமா? கேஸ் ஏத்தணும்.
எனக்கு கேஸ் ஏத்தாதுப்பா.
ஆ
பெரிய பம்பு அடி அட மூஞ்ச பிடிச்சினேன்.
ஆ
இவன் என்ன ஏந்து வாங்க முடிஞ்சு போச்சா?
டேய், பூவாடக்காரி நான் தான் பூஜை போட்டு கும்பிட்டுக்கோ.
ஆ ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ.
பூவாடக்காரி நான் தான் பூஜை போட்டு கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ.
போடு போடு போடுமா, விடாத, போடு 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 போடு, நல்லா போடு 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 போடு, நல்லா போடு போடு போடு. ஆ இருமா, எதுனா அடிக்க டவுனுக்கா அடிக்க வந்துடுறேன். இதுதான் நான் தான் வாத்தியார், நான் தான் வாத்தியார் வந்துடுறேன். எப்படி அடிக்க, என்ன சமாச்சாரம் எதுவுமே தெரிஞ்ச உனக்கு? ஆ நீ போமா, எப்படி அடிக்கணும்?
காலு மேல அடிக்காதப்பா, அம்மா மேலிட்டா. காலு மேல அடிக்காத அம்மா. இன்னொரு அடி அடிக்காத, இன்னொரு அடி அடிக்காத.
எப்பா
டேய்
வயறு ஏறி போச்சு.
டேய் ஆனந்தா, என்னடா பண்ண?
அம்மா அச்சுமா, வயறு ஏறி போய்க்குது இப்போ.
டேய் கீ அடிச்ச. உனக்கு கீ அடிக்க தெரியல, மேல அடிக்க தெரியல. இதுக்கு ஒரு உனக்கு முதலாளி பட்டம்.
எனக்கு பாடு போடா எப்பா, இப்பதான் இரு துமுக்கா
டேய் பாடுகோலையா, அட கைத்தட்டியா, அட அட்டுட்டியா, அட டுபுக்கியா, அட வாயில மூஞ்சியா
வேற எதனா சொல்லிட்டு போற கம்னு இரு.
அப்படின்னு கிடையாதா?
ஆ ஆ
அப்பா வாத்தியார, இந்த மாதிரி வசனம் எல்லாம் எழுதி கொடுக்காதுன்னு நான் அப்பவே சொன்னேன் உனக்கு.
என்ன
என்னதுப்பா?
இந்த டூப்புக்கு இல்ல.
டேய் அட பாடுகோலே,
பாடு
பாடுகோலு.
டேய் பாடுகோலே, ரெண்டு பாடுகோலுங்களே.
கேட்டியா?
இப்பதான் பாடு போல வந்துக்குதுப்பா.
டேய் பாடுகோலே,
ஓ மானாந்தேர,
கேட்டியா?
ஓ
உன்னால நாங்களும் திட்டு வாங்குறோம்.
என்ன பண்றது?
இத்தனை வருஷத்துல எத்தனையோ பேர் அடிச்சு பார்த்துட்டு போனாரு. நீ அடிச்சு என்ன ஆக போகுது? விட்டு வேலைக்கு போறியா?
ஒரு நேரத்தில் நீ தான் ஆச்சு, எவ்வளோ ஆச்சு?
என் பையன் அவனா அவனாடா காலையில் அந்த உத்திர மட்டும் தான் வந்துடான். அந்த ஆலமாத்தாண்டே அந்த டீ கடை உக்காந்துக்கிறானோ, அந்த டைலர் கடை ஒரு ஏமா அந்த டைலர் கடையினும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குறானோ இல்லையோ, பிச்சைக்காரனுக்கு கடன் சொல்ல பையன் அவன்.
எங்க
பையன் பையன் அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
அவன் பையனா அவன் பையனா அவன் பையன் என்ன என் புள்ள, நான் புள்ள போல நினைக்கணும்.
பையன் அம்மா. ஆ ஆ
டேய் இதுக்கு மேல என்ன கட்டா வண்டி போட்டேன்.
கட்டு கட்டு கட்டு
என்னங்க அவ போனா என்ன, நான் இருக்கேன், நீங்க வாங்க.
அம்மா அம்மா பலவட்டா தடவட்டா அம்மா அந்த பக்கம் போகாதம்மா.
போடா கோயந்தா.
அம்மா பீராங்க எடுத்துருவாங்க, இப்படி வாமா. வா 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 வா. மாடு பால் கறந்து போகுதுப்பா.
டேய் தொடங்கடா.
தில்லி எருமை போகுது, இப்பதான் பால் கறந்து. வா
டேய் ஆனந்தா,
எப்படி கூப்பிடணும்னா சமாச்சாரம் என்ன தெரியுதா?
டேய் ஆனந்தா,
அம்மா கடகராணி
டேய் டேய்
ஏய்
கடகராணி
எம்மா கருப்பு ஆகும்.
அம்மா அம்மா கைதா எம்மா தேவடியா வாடி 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 தேவடியா வாடி
ஏய்
டேய்
அப்படி கூப்பிடுங்க. அங்கதான் அங்க விட்டு ஏறு.
அறிவற்ற
டேய் ஆனந்தா,
பையா
ஓ நான் வரமாட்டேம்மா.
டேய்
இரு.
இரு
போடல ஓடி சொல்லாத ஓடிவிடு.
டேய் வாடா, டேய் வாடா.
உடம்பு தட தடான்னு வந்துருக்குமா.
முகத்திலே முடிக்காது.
இப்பதான் ஒரு வாரம் ஜொரத்துல பட்டு இப்பதாம்மா குளுக்கோஸ் போட்டு வந்துக்கிறேன். என்னால் முடியாதும்மா, என்னால் முடியாதும்மா. உடம்பு தட தடான்னு வந்துருக்குமா, என்னால் முடியாதும்மா.
ஒரு அவதாரமே எங்க கண்டா வண்டி முட்டையா மாவட்டத்துக்கு போடா வாடா.
அதான் அந்த போடுற
என்னங்க அவ போனா போகட்டும், நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே.
தம்பி, நீ இருக்கின்ற போது எனக்கு என்ன குறை இருக்கின்றது? போடா பாட்டை விடு அவளை.
ஆமாங்க.
ஆனால் இருந்தாலும்
அஜித் குமார் காதல் இளவரசா உலகநாயகா
டேய் இவராடா அஜித், அவராடா அஜித் குமார்.
அஜித், நீ என்னத்த செய்ய போற? நீ என்னத்த செய் செய் நல்லா செய்.
அது எங்களுக்கு தெரியும். நீ போய் வா, போய் வா, சொல்லாத போ.
பட்டுமா இருந்து பார்த்து வரட்டா? இல்ல நீ போடா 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 என்னை பார்த்து சொல்ற.
டேய்
இரு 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 அவனை தூக்கிறா. என்னை அனுப்பிட்டு அப்படி இருந்தாதான் நீ செய்ய போற.
ஆ வெங்காயம் வாட்டு போறோம்.
நீங்க ரெண்டு பேரும் வெங்காயம் வெட்டுங்க, நான் கொஞ்சம் மா பேசி நிற்கிறேன்.
ஒண்ணும் தேவையில்ல, அது எங்களுக்கு தெரியும்.
டேய் டேய், உனக்கு அதுக்கெல்லாம் வயசு பத்தாது.
போய் வா.
இங்க நீ இருந்தா உன்னை வாரி அடிச்சிடும். நீ போயிடுப்பா, போயிடு போயிடு போயிடு.
பாரு அடிச்சு பாரு அடிக்கான் பாரு அடிச்சிடான்.
வாரி அடிக்கிறதா பொறி வாங்காட்டுக்கு நான் சுத்தி போட்டு போட்டேன்.
அத்தான், ஆகாயத்தில் பூ பறிக்க, அந்தமான் குடை விரிக்க, மன்னன் நீ காத்திருக்க, இந்த மங்கை என்று உனக்கே சொந்தங்க.
கண்டி ஆஹா குடைபிடிக்க காத்திருக்க. அப்படியா?
உங்களை பார்க்க பார்க்க என் உள்ளமானது எப்படி இருக்கு தெரியுமா?
பார்க்க பார்க்க எப்படி எப்படி
ஆடியில தேதி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னா வருதா, எனக்கு தேதி சொன்ன மன்னா வருதா, சொந்தங்கள் நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவாரி மன்னவருதா,
மன்னவாரி மன்னவருதா
பின்னாடி வந்து மாறிக்குது. அவர் கொஞ்சம் பின்னாடி வந்து உட்கார சொல்லுங்க.
இருப்பா இருப்பா, ஒரே போராட்டமா இருக்குது. ஆமா. ஏப்பா என்னப்பா அது? என்னப்பா? ஏய் வாங்கடா எங்க ஊருக்காரர் வர போறாங்க. அப்புறம்
மூஞ்சி கீஞ்சி விடும். யாரை பார்த்துடா சொல்றான்? ஏய், என்ன பார்த்தாட முறைக்கிறா?
அவர் கூப்பிட்டு போவார். கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி
அம்மா டேய், டேய் உங்க அம்மா பாடு. நமக்கு கெட்ட பரத்தில் பல்லத்தை போட்டுவிடுவாங்க. உங்க அம்மா டேய், ஒரே சொருதான். என்ன பார்த்த அட உங்க அம்மா பாடு அட உங்க வந்தன்னு வச்சுக்க, ஒரே சொரு.
லைட்டாக பின்னாடி வந்து உட்கார சொல்லு.
என்ன பார்த்த முறைக்கிறான் உங்க அம்மா டேய்,
நோ ரங்கண்ணா,
பக்கி. ஓ யார் என்னன்னு தெரியாது, என்னன்னு மோதலாம்.
போடு.
ஏபியா என்னன்னு மோதாத ரபியா டேய், நான் ஒரு மாதிரியான ஆளு. அம்மா வாய் தந்த உங்க அம்மா. அம்மா
எப்பா என்ன இந்த பக்கம் இந்த பேக்க தொப்புன்னு போட்ட,
ஏய்
ஆ
அந்த பக்கம் அந்த பேக்க தொப்புன்னு போட்ட, இந்த பேக்கை மட்டும் இவ்வளவு பொறுமையா வைக்கிறிய, அப்படி இதுல என்ன தான்பா இருக்குது?
இது என் பேக் இல்ல, மேல பங்கமா பக்கமா வைக்கிற அது அவன் தான் கம்முது.
உன் பேக்கா? அப்ப இதெல்லாம் யாரு பேக்கு?
நோ ரங்கண்ணா.
பாத்துக்கிறேன் கம்முன்னு வாய் திறந்து வச்சுக்க. ஐயா காதல் மன்னா, காதல் கதாநாயகா அஜித் குமார் உலகநாயகா, வாய் திறக்காத, வாய் திறந்த வாயில விட்டுருவான்.
அஜித் குமார்.
இதுல என்னதான் இருந்து பாத்துடுறான். சும்மா என்னையே மேய்ச்சிக்கிறான். ஏ ஏகாமரா ஓ ஏம்மா இது என்ன தெரியுமா? ரைஸ் மில்ல இந்த மிளகா தூள் தள்ளுது அந்த பையமா, மிளகா தூள் தள்ளுது அந்த பையன். எதில் வைக்கிறது என்ன சமாச்சாரம் தெரியாது. ஏம்மா இது என்ன தெரியுமா? ரைஸ் மில்ல கேவுரு மாவு தள்ளுது அந்த பையமா. மனுஷனாயா நீ? அதுல வைக்காத இதுல வச்சுக்கிறியா? உலகையில் வச்சுக்கிறியா நீ? மனுஷனா நீ? ஏம்மா இதுக்கு மேல நடமா நீ நடப்பலாம்.
டேய் டேய், இதெல்லாம் எடுத்துட்டு எங்க பாருங்க, எங்க பாருங்க?
அம்மா வீட்டுக்கு போகுது. இந்த அம்மா நானும் கூட ஆ
அங்கதானே.
டேய், இது மேல இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடாது.
ஆ
என்ன வேலை செய்யணும்?
இதுவா இது பத்தியா?
என்ன என்ன வேலை செய்யணும்?
மோர் மோர் எத்தாந்துக்குது, மோர் விற்கிறதுக்கு. மோர் வாங்கலையோ, மோர் வாங்கலையோ, மோர் மோர் மோர்.
போரு அட சீ போடா, அவதார வாடா.
சேல மேல சேல வச்சு செவத்த பொட்டு நூறு வச்சு ஊரு வச்சு கை பிடிச்ச ஒரு
டேய்.
சேல வச்சு செவத்த பொட்டு நூறு என்னாச்சு இவனுக்கு?
அந்த அம்மா அப்படியெல்லாம் பாடி செக்கு வந்தாச்சு. மனுஷனாயா நீ? மனுஷனா நீ? நீ என்னத்த செய்ய போறியோ செய், நல்லா செய்.
அஜித்
சேல மேல சேல வச்சு செவத்த போட்டு நூறு வச்சு
ஒரு வெட்டு கை பிடித்த ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி தேரு போல தேரெடுத்த சிங்கந்தான் ராமர் என்ன தர்மர் என்ன தேடி தந்த பந்தந்தான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான்.